சாமி சரணம். அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் பாத நமஸ்காரங்கள். இன்றைக்கி காணொலி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சன்னிதானத்தில் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு சாமி. இருந்தாலும் பம்பையில் வந்து இன்னமும் குளிக்கிறாங்க. நம்ம மழை அதிகமாச்சுன்னா சில நேரங்களில் வந்து பம்பையில் வந்து குளிக்கிறதுக்கு பர்மிஷன் இருக்காது. இருந்தாலும் இப்போ வந்து குளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ லைவில் அதிகமாகும் பட்சத்தில் மாற்றங்கள் வரும். அப்படி ஏன்னா வந்தாலும் சரி சேனலை சொல்லிடுறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த சன்னிதானத்தில் மிக முக்கியமான நிகழ்வுகள் எது நடந்தாலும் சரி சேனலில் கொடுத்துட்றோம். ஒரு மண்டலம் விரதம் இருப்போம், சபரிமலை தூய்மை காப்போம், மாற்றம் தொடங்கட்டும், ஐயன் மகிழட்டும் என கேட்டுக்கொள்வது TamilNadu Ayyappa Seva sangam. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ எப்பப்போ என்னென்ன சன்னிதானத்தில் நடந்துக்கிட்டு இருக்கின்ற அந்த டேட்டா பேஸ் வந்து கம்பல்சரி பார்த்துட்டே இருக்கலாம் சாமி. முடிஞ்ச சாமிங்க, முடிஞ்ச வரைக்கும் நிலக்கல்லே ஸ்பாட் புக்கிங் பண்ணிக்கிற வழியை பாருங்கள். ஏன்னா பம்பையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட் புக்கிங்க்கு அங்கே போய் பண்ணிக்கலாம், அங்கே போய் பண்ணிக்கலான்ட்டு வந்து அதிகமான கூட்டம் வராங்க. என்ன நினச்சிக்கிறாங்க, அங்கே வந்துட்டு சாமி கும்பிட்டு எப்பா அங்கே போய் பண்ணிக்கலாம் வாங்க அப்படின்ற மாதிரி கூட்டு வந்துடுறாங்க போல இருக்குது. அங்கே ஓரளவு கூட்டம் கம்மியாக இருக்குது. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அங்கேயே பண்ணிட்டு வந்துடுங்க சாமி. பம்பை எதிர்பார்க்காதீங்க. சாமி சரணம்.